Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by one வந்து நம்ம சால்வ் பண்ணிட்டு வரோம். இந்த சம் பாருங்க. The GCD and LCM of two polynomials are x plus 1 and x power 6 minus 1 respectively. If one of the polynomials is x cube plus 1, find the other one. இரண்டு பல்லுறுப்புக்கோவைகளின் மீ.பொ.வ மற்றும் மீ.பொ.ம முறையே x+1 மற்றும் x power 6 minus 1. அதாவது ரெண்டு பாலினாமியல்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பாலினாமியல்ஸ் கொடுத்து, இல்லை, ஒரு பாலினாமியல் கொடுத்து ரெண்டு பாலினாமியல்ஸ், அதாவது LCM அண்ட் HCF வந்து கொடுத்துருக்காங்க. இந்த LCM அண்ட் HCF ரெண்டு பாலினாமியல் இதில் தான் இருக்கு. அடுத்தது வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இது பாருங்க, இந்த சிம்பிள் ஃபார்முலா தான். LCM into HCF is equal to A into B. ரெண்டு நம்பர் அது மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆப்ஷன்ஸை பாருங்க, எல்லாத்துலேயும் வந்து x plus 1, x minus 1 இந்த மாதிரி இருக்கு. x+1 அப்படிங்கிறது ஒரு நம்பர், அதாவது இதோட HCF. GCD என்னது? இதோட HCF. X power 6 minus 1 அப்படிங்கிறது LCM. ஒரு பாலினாமியல் வந்து எக்ஸ் கியூப் ப்ளஸ் 1. இன்னொரு பாலினாமியல் கேட்டிருக்காங்க. இந்த x+1 வந்து என்னது? HCF. ஹைசிஎஃபாக இருக்கிறதுனால ரெண்டுக்குமே வந்து ரெண்டு நம்பருக்குமே வந்து சேமாக இருக்கும். அதாவது ஆப்ஷனில் x+1 அப்படின்னு இருக்கு. ஸோ நம்ம இந்த எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன்னை இந்த எக்ஸ் பவர் சிக்ஸ் மைனஸ் ஒன்னோட நம்ம டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்னொரு டேர்ம் வந்து கிடச்சிரும். அதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம் எப்படின்ட்டு. உள்ளே வந்து பெரிய நம்பர் போட்டுக்கலாம், x power 6 minus 1. இங்கே வந்து x cube plus 1, one of the polynomial. இங்கே எக்ஸ் கியூப் போட்டோம் அப்படின்னா ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? X power 6 plus x cube அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ நம்ம இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இதோட சிம்பிள் வந்து சேஞ்ச் பண்ணணும். இது கேன்சல் ஆயிரும். இது எப்படி ஆகும் அப்படிங்கிறத பாருங்க. Minus x cube minus x cube minus 1 இந்த மாதிரி ஆகும். இது நம்ம இந்த டேர்ம் வரணும் அப்படின்னா இங்க ஒரு மைனஸ் போட்டு மல்டிப்ளை பண்ணலாமா? மைனஸ் போட்டு மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா, இதோட மைனஸ் போட்டு மல்டிப்ளை பண்ணோம்னா minus x cube minus 1 இந்த மாதிரி வரும். நம்ம சிம்பிள் சேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டையும் கேன்சல் பண்ணிக்கலாம், 0. இப்போ எக்ஸ் கியூப் மைனஸ் 1 இதுதான் நம்மளுக்கான இன்னொரு பாலினாமியல். ஆல்ரெடி x+1 வந்து ஹைசிஎஃபாக இருக்குது. So x cube minus 1 into x plus 1 இதுதான் இதோட ஆன்சர். அவ்வளோதான்.